Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க அரிசோனால டிரான்ஸ் அமெரிக்கா டைட்டில் இன்சூரன்ஸ் கம்பெனிங்கிற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருந்திருக்கு. அந்த கம்பெனியோட ஒரு பிரான்ச்சில் மொத்தம் நாலு பேர் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வழக்கம் போல அந்த நாலு பேரும் அந்த பிரான்ச்சுக்கு வேலைக்கு வர்றாங்க. அப்படி அந்த நாலு பேர்ல ஜூலிங்கிற ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. இவங்களுக்கு நாற்பத்தாறு வயசாகுது. அவங்களுக்கு மூணு டீனேஜ் பசங்க இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாருமே அவங்கவுங்க டெஸ்கில் உட்காந்து வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜூலி என்ன பண்றாங்க, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்குன்னு அங்க இருக்கிற வாட்டர் கூலர்ல ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்துட்டு ஒரு சிப் பண்ணி முடிச்ச உடனே அப்படியே டக்குன்னு தண்ணியை கீழே வச்சிடுறாங்க. அவங்க உடம்பு ஃபுல்லா ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கு. அதாவது வாயிலிருந்து உடம்பு ஃபுல்லா ஒரு எரிச்சல் உணர்வு ஏற்படுது. அப்ப கூட தன்னோட வேலை பார்க்குற அந்த மூணு பேர்கிட்ட என்ன சொல்றாங்க, யாருமே இந்த தண்ணியை குடிக்காதீங்க, அதுல என்னமோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி இருக்கு, நான் பாத்ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த ஜூலி பாத்ரூமுக்கு போறாங்க. பாத்ரூமுக்கு போன ஜூலி ஃபைவ் மினிட்ஸ் திரும்ப வரலன்னு சொல்லிட்டு அவங்க கூட வேலை பார்த்த மூணு பேருமே போய் பாத்ரூம்ல பாக்குறாங்க. ஜென்ரலா அமெரிக்காவில் நீங்க பாத்ரூம்லாம் பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் கீழே கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப் வழியா ஒரு கூட வேலை பார்க்குற அந்த கோவர்க்கர் இப்படி குனிஞ்சு பார்க்கும்போது அந்த பாத்ரூம்குள்ள ஜூலி மயக்கமான நிலையில இருக்கிறத பாக்குறாங்க. உடனே அந்த கேப் வழியா இவங்க ஊர்ந்து போய் உள்ள கதவை திறந்து ஜூலியா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. ஜூலியோட உடலை முழுவதுமாக பரிசோதித்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்பெஷலி அவங்க தலையில எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட மூளை முழுவதுமாக செயலிழந்து விட்டதுங்கிறாங்க. அதாவது அவங்க உடம்புல எல்லா பாகங்களும் ஒர்க் ஆகுது, இதயம், லிவர், கிட்னின்னு எல்லாமே பக்காவா ஒர்க் ஆகுது. பட் அவங்க பிரெயின் மட்டும் டெட் ஆயிடுச்சு. ஸோ பிரெயின் டெட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அவ்வளவுதான். ஒரு மனுஷன் திரும்ப உயிரோட வர்றதுக்கோ அவன் நடமாடுறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. ஜஸ்ட் வெண்டிலேட்டர் உதவியோட தான் அவங்களுக்கு மூச்சு சுவாசம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஜூலியோட மூணு பசங்களையும் கூப்பிட்டு சொல்றாங்க, சி உங்க அம்மா பிரெயின் டெட் ஆயிட்டாங்க, அவங்க இனிமேல் எழுந்து உயிரோட வர்றதுக்கோ நடமாடுறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. மேபி இன்னொரு டூ டேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்கேஸ் அவங்க திரும்ப எழுந்து வரலைன்னா நம்ம வெண்டிலேட்டரை எடுத்து அவங்களோட மரணத்தை நம்ம ஃபேஸ் பண்றதை தவிர வேற வழியே இல்லைங்கிற மாதிரி டாக்டர் அவங்களோட மூணு பொண்ணுங்க கிட்டையும் சொல்றாங்க. இனிஷியலா டாக்டர்ஸ் என்ன நினைச்சாங்க, இந்த ஜூலிக்கு ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, அதாவது பக்கவாதம் வந்திருக்கு, அதனாலதான் இவங்களுக்கு மூளை டெட் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் மேலும் பல விதமான டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்க உடம்புல ஏதோ ஒரு விஷம் கலந்த மாதிரி ஒரு விஷயத்தை டாக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப டாக்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் கிட்ட என்ன மாதிரி தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி ஜூலி குடிச்ச தண்ணியில இருந்து அவங்க உடம்புக்குள்ள விஷம் வந்திருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அந்த ஆபீஸ் ரூமை கம்ப்ளீட்டா சீல் பண்ணிட்டு அந்த ஆபீஸ் ரூம் கிச்சன்ல இருக்கிற எல்லா பொருளையும் நீங்க சோதனை பண்ணி பாருங்க, டாக்ஸிகாலஜிஸ்ட் டெஸ்ட் பண்ணி பாருங்கிறாங்க. உடனே போலீஸ் ஆபீசர், இதுக்குரிய எக்ஸ்பர்ட் எல்லாரும் ஃபர்ஸ்ட் அவங்க குடிச்ச தண்ணி, அந்த வாட்டர் கூலர் இருக்க தண்ணி, அதுக்கப்புறம் டீ போடுறதுக்காக அவங்க வச்சிருந்த கெட்டில் அப்படின்னு எல்லா இடத்துலையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கடைசியா எந்த வாட்டர் கூலர்ல இருந்து ஜூலி தண்ணி குடிச்சாங்களோ அந்த வாட்டர் கூலர்ல இருக்கிற வாட்டரை சாம்பிள் எடுத்து கெமிக்கல் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கம்ப்ளீட்டா ப்ளூ கலர்ல சேஞ்ச் ஆகுது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க குடிச்ச அந்த தண்ணியில அந்த வாட்டர் கூலர்ல சயனைடு விஷம் கலந்துருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுலயும் அதுல இருக்கிற விஷத்தன்மை மொத்தம் இருபத்தஞ்சு கிராம் விஷம் இருக்கு. இந்த இருபத்தஞ்சு கிராம் விஷத்தை வச்சு மொத்தம் நூத்தம்பது பேரை கொலை செய்ய முடியும். ஸோ இவ்வளவு இருபத்தஞ்சு கிராம் கொடுமையான ஒரு விஷத்தை அந்த வாட்டர் கூலர்ல மட்டுமல்ல, ஈவன் அந்த கிச்சன்ல இருக்கிற டீ போடுறதுக்காக பயன்படுத்தப்பட்ட கெட்டிலையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த ஜூலியை யாரோ விஷம் வச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க. இப்போ போலீஸ் இந்த ஜூலிக்கு யாரெல்லாம் எதிரி இருக்காங்க அப்படிங்கிற ஆங்கிள் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, இனிமேல் ஜூலி எழுந்து நடக்க வாய்ப்பே இல்லை, அவங்களோட மூளை முழுவதுமாக செயலிழந்து விட்டது. ஸோ வெண்டிலேட்டரை எடுத்து அவங்க மரணிக்கிறத தவிர வேற வாய்ப்பே இல்லைன்னு சொல்லவிட்டு ஃபைனலா அவங்க குடும்ப உறவுகளோட அனுமதியோட அந்த வெண்டிலேட்டரை எடுத்ததுக்கு அப்புறம் ஜூலி ஆட்டோமேட்டிக்கலா இறந்து போயிடுறாங்க. இப்போ இனிஷியலா இது ஒரு ஆக்சிடென்ட், ஸ்ட்ரோக் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இப்போ விஷம் கடந்து கொலை செய்யப்பட்ட ஒரு கொலை வழக்கா பதிவு பண்ணி ஜூலியை கொலை பண்ண அந்த கொலைகாரனையும் கிச்சன்ல அந்த ஆபீஸ் ரூம் கிச்சன்ல சயனைடு விஷத்தை கலந்த அந்த கொலைகாரனை போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஜூலிங்கிற இந்த பெண்மணிக்கு யாரெல்லாம் எதிரி இருப்பாங்க, ஜூலி மரணிச்சா யாருக்கு என்ன லாபம்னு போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்க விசாரணை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க கூட வேலை பார்த்த மத்த மூணு கோவர்க்கர் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல டயான் ஹாரிங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணி கிட்ட விசாரணை பண்ணும்போது ஒட்டுமொத்த இந்த வழக்கோட விசாரணையே தலைகீழ திருப்புற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்குது. டயான் ஹாரி போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, எங்களோட அந்த வாட்டர் கூலர்ல கலக்கப்பட்ட விஷம் ஜூலியை கொலை பண்றதுக்காக கலக்கப்படல, அது என்ன கொலை பண்றதுக்காக என்ன டார்கெட் பண்ணி கலக்கப்பட்ட விஷம் தான் அது அப்படிங்கிற மாதிரி இந்த டயான் ஹாரி சொல்றாங்க. இது போலீஸுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி ஓகே, உங்களை யாரு கொலை பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு, சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட வீட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. நானும் என்னோட ஹஸ்பண்டும் வீட்டில் உட்காந்து ஒரு நாள் ஒரு வீக்கெண்ட் ரிலாக்ஸா ஸ்காட்ச் குடிச்சிட்டு இருந்தோம். அந்த ஸ்காட்சை குடிக்கும் போது ஒரு சிப் நான் எடுத்து வைக்கும் போதே ஒரு பயங்கரமான ஒரு பேர்னிங் சென்சேஷன் நான் ஃபீல் பண்ணேன். உடனே அந்த ஸ்காட்சை நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நானும் என்னோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே அதை குடிக்கல. நான் எப்போ ஒரு சிப் வச்சு வாயிலிருந்து எடுத்தா கூட அதோட இம்பாக்ட் என்னோட உடல்ல நல்லாவே என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் எனக்கு பலவிதமான உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படுதுன்னு சொல்லும்போது இப்போ அந்த ஸ்காட்ச் பாட்டில் எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. என்னோட வீட்டில் தான் இருக்குன்னு சொல்றாங்க. உடனே டாக்ஸிகாலஜி எக்ஸ்பர்ட் இந்த டயன் ஹாரியோட வீட்டில் இருக்க அந்த ஸ்காட்ச் பாட்டில் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த ஆபீஸ்ல வாட்டர் கூலர்ல என்ன மாதிரி விஷம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அதே விஷம் தான் இந்த ஸ்காட்ச் பாட்டிலையும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இதுல இருந்து போலீஸுக்கு நல்ல கிளியராகவே தெரியுது, இந்த விஷம் ஜூலிக்காக கலக்கப்படலை, அந்த ஆபீஸ்ல வேலை செய்யற டயான் ஹாரியை கொலை பண்றதுக்காண்டி தான் கலக்கப்பட்டது. பட் அன்பார்ச்சுனேட்டா ஜூலி ஃபர்ஸ்ட் போய் தண்ணி குடிச்சதுனால அவங்க இறந்து போயிட்டாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் இந்த டயான் ஹாரியோட கணவர் லூயிஸ் ஹாரிங்கிற மாதிரி ஒரு நபர் இருக்காரு. இப்போ அவர்கிட்ட போய் விசாரணை பண்றாங்க. இந்த மாதிரி உங்க மனைவியை யாரோ விஷம் வச்சு கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, உங்க குடும்பத்துக்கு யாராவது எதிரி இருக்காங்களா, உங்க மனைவியை கொலை பண்ற அளவுக்கு எதிரி இருக்காங்களான்னு கேட்கும்போது இந்த லூயிஸ் ஹாரி என்ன சொல்றாரு, சார் சந்தேகமே கிடையாது, எங்க அந்த ஸ்காட்ச் பாட்டிலையும் சரி அந்த ஆபீஸ்லயும் விஷம் கலந்த நபரை என்னால அடையாளம் காட்ட முடியுங்கிறாரு. இந்த லூயிஸ் ஹாரி ஒரு இவ்வளவு ஒரு குரூஷியலான ஒரு தகவலை சொல்ல விட்டு போலீஸ் பயங்கர எக்ஸைட் ஆயிட்டாங்க. சரி யாரு அப்படின்னு கேட்கும்போது ராய் ஃபிட்ச்பர்க்ங்கிற மாதிரி ஒரு நபர் இருக்காரு. அந்த நபருக்கும் எனக்கும் கொஞ்ச நாளாவே ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா, அந்த ராய் அப்படிங்கிற நபர் இதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணோட டேட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பெண்ணோட பிரேக்கப் ஆயிட்டாரு. அந்த பெண்ணும் நானும் ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் நண்பர்களா இருந்துட்டு இருக்கோம். ஸோ எங்களோட உறவை தவறா புரிஞ்சுக்கிட்டு அவரோட முன்னாள் காதலி கூட நான் டேட்டிங் பண்றேங்கிற மாதிரி தவறா புரிஞ்சுக்கிட்டு என்ன கொலை பண்றது கூட அவர் முயற்சி பண்ணிருக்கலாம். அதை ஏன் நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ராய்ங்கிற நபர் மிரட்டல் தோணியில எங்க வீட்டுக்கு மூணு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல ஒரு கடிதம் டைரக்டா என்னோட மனைவிக்கே அட்ரஸ் பண்ணி எழுதியிருக்காரு. சி, உன்னோட ஹஸ்பண்ட் சரியில்லை, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட சுத்திட்டு இருக்கான், அவனை கண்டிச்சு வைன்னு சொல்லி எழுதியிருக்காரு. இன்னொன்னு, நீ ஏன் கேர்ள் ஃப்ரெண்டோட வாழ்க்கையில தலையிடாதங்கிற மாதிரி எனக்கும் மிரட்டல் தோணியில ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஸோ இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ராய் தான் எங்க வீட்டு ஸ்காட்ச் பாட்டிலையும் ஆஃபீஸ்லையும் விஷயத்தை கலந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி லூயிஸ் ஹாரிங்கிற இந்த நபர் சொல்றாரு. இவர் சொல்றதை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த ராய் ஃபிட்ச்பர்க்ங்கிற நபர் எழுதின மிரட்டல் தோணியில வந்த கடிதத்தை இவர்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸும் அதை ஃபுல்லா படிச்சு பார்க்க விட்டே கிளியரா தெரியுது ராய்க்கும் இந்த குடும்பத்துக்கும் எவ்வளவு பகை இருக்கு அப்படின்னு. அதுவும் ராய்ங்கிற அந்த நபர் இந்த லூயிஸ் ஹாரி மேல பயங்கரமான கொலை வெறியில இருந்திருக்காரு. இப்போ அந்த ராய்ங்கிற நபரோட முன்னாள் காதலி ஷெரன் அப்படிங்கிற ஒரு பெண் கிட்ட போய் கேட்கிறாங்க. அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, சார் ராய்ங்கிற இந்த நபர் ரொம்ப ரொம்ப கொடுமையானவர் சார், அவங்க கூட கொஞ்ச நாள் நான் டேட்டிங் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளவு ஒரு அபியூசிவான பிஹேவியர் இருக்கும், எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டு என்னை பின்தொடர்ந்துட்டே தான் இருப்பான். ஈவன் நான் லூயிஸ் ஹாரியோட இருக்கிறப்ப கூட சந்தேகப்பட்டு பல நாள் ஒளிஞ்சிருந்து பார்க்கறதும், லூயிஸ் ஹாரியை பல நாள் கார்ல போய் சேஸ் பண்ணி பின்தொடர்ந்ததையும் இவன் வழக்கமா வச்சிருக்கான். இந்த ராய் ஃபிட்ச்பர்க் அப்படிங்கிறவன் கொலை பண்றதுக்கு ஒரு கேபபிளான பர்சன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஷரன்கிற முன்னாள் காதலியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல ஒரு சஸ்பெக்ட் கிடைச்சிருக்காங்க. ராய் ஃபிட்ச்பர்க் அப்படிங்கிற ஒரு டெலிவரி மேனை பார்க்கறதுக்காக போலீஸ் போறாங்க. அந்த ராய் கிட்ட கேட்கிறாங்க, உங்களுக்கும் லூயிஸ் ஹாரியோட ஃபேமிலிக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, சார் என்னோட முன்னாள் காதலி கூட அவன் டேட்டிங் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு ஏற்கனவே திருமணமாச்சு, அப்படி இருந்தாலும் என்னோட முன்னாள் காதலியோட அவன் டேட்டிங் பண்ணிட்டு இருக்கான், அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் அவங்க மனைவிக்கும் அவனுக்கும் மிரட்டல் தோணியில நான் ஒரு கடிதம் எழுதுனேங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த ராயோட முன்னாள் காதலிக்கும் எனக்கும் ஜஸ்ட் ஒரு நண்பர்கள் மாதிரி உறவு இருந்ததுங்கிற மாதிரி தான் இந்த லூயிஸ் ஹாரிங்கிற ஒரு நபர் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப ஷரன்கிற அந்த முன்னாள் காதலிகிட்ட போய் போலீஸ் விசாரணை பண்ணும்போது, நாங்கள் நண்பர்கள் கிடையாது, நாங்கள் டேட்டிங் தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லூயிஸ் ஹாரிஸ் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, என்னோட மனைவி கூட எனக்கு விவாகரத்து ஏற்பட போது, நாங்கள் செப்பரேட்டடாக இருக்கோம், எப்போ வேணாலும் பிரிஞ்சு வந்து ஒன்று திருமணம் பண்ணிப்பேங்கிற மாதிரி என்கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்ததுனால தான் நான் அவர் கூட டேட் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி ஷெரன் ஜான் சொல்றாங்க. இதே தான் ராயும் சொல்றாரு, சார் அவன் திருமணமானவன், என்னோட முன்னாள் காதலி ஏமாத்திட்டு இருக்கான், இதை பத்தி நான் என்னோட காதலி கிட்ட தகவலும் கொடுத்துருக்கேன், அதனாலதான் மிரட்டல் தொனியில ஒரு கடிதம் எழுதினேன் தவிர அந்த குடும்பத்தை கொலை பண்ணணுங்கிற நோக்கம் எனக்கு துளியும் கிடையாதுங்கிற மாதிரி ராய்ங்கிற இந்த நபர் சொல்றாரு. இதுவரைக்கும் லூயிஸ் ஹாரிங்கிற இந்த நபர் சொல்லிட்டு இருந்தது எல்லாமே உண்மை நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த லூயிஸ் ஹாரிக்கும் ஷேரன்கிற அந்த ராயோட நபரோட முன்னாள் காதலிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்ய விட்டு இதுவரைக்கும் ராய் அப்படிங்கிற நபரையே சந்தேக கண்ணோட பார்த்துட்டு இருந்த போலீஸ் இப்ப லூயிஸ் ஹாரிஸ் அப்படிங்கிற இன்னொரு நபரையும் சந்தேக கண்ணத்தோட பார்க்கறாங்க. போலீஸ்க்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை இந்த ஷேரன்கிற புது காதலியோட சேர்றதுக்காக இவன் ஏன் தன்னோட மனைவியை போட்டு தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற இன்னொரு ஆங்கிளையும் போலீஸ் விசாரணை பண்றாங்க. இப்ப போலீஸோட சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இன்னொரு மிக முக்கியமான தடயம் கிடைக்குது. இந்த லூயிஸ் ஹாரிஸ் போலீஸ் கிட்ட ஏற்கனவே என்ன சொன்னாரு, சார் இந்த ராய்ங்கிறவன் மிரட்டல் தோணியில மூணு கடிதம் என்னோட வீட்டுக்கு எழுதியிருந்தாங்கிறாரு. பட் போலீஸ் கிட்ட காமிக்கும் போது அதுல மொத்தம் ஆறு கடிதங்கள் இருக்கு. மூணு கடிதங்கள் ஹேண்ட் ரைட்டிங்ல எழுதியிருக்காங்க, மற்ற மூணு மிரட்டல் கடிதங்கள் யாரோ டைப் ரைட்டிங்ல பண்ணியிருக்காங்க. இந்த மூணு ஹேண்ட் ரைட்டிங்ல எழுதப்பட்ட கடிதங்களும் ராய் அப்படிங்கிற அந்த நபர் அனுப்பிச்சது, அதுல அவரோட ஹேண்ட் ரைட்டிங் தான் இருக்கு. பட் மிரட்டல் தோணியில வந்த மீதம் இருக்கிற மூணு கடிதங்களும் ஒரு டைப் ரைட்டிங்ல டைப் பண்ணி அனுப்பிச்சதுனால அது ராய் தான் எழுதினாரா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியல. ஈவன் அந்த சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இந்த ஆறு கடிதங்களும் தனித்தனியா ஒரு என்வெலப் ஒரு கவர்ல வச்சு தான் அனுப்பிச்சிருக்காங்க. ராய் அப்படிங்கிற நபர் எழுதின அந்த கடிதங்கள் எல்லாமே ஒரு என்வெலப்ல வச்சு தான் அனுப்பிச்சிருக்காங்க. பட் டைப் ரைட்டர் பண்ணி வந்த மூணு கடிதங்களையும் இன்னொரு என்வெலப்ல வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ராய் அனுப்பிச்ச மூணு கடிதங்களுக்கும் டைப்ரைட்டிங்ல வந்த மூணு கடிதங்களுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. அது வந்த கவர் நிறைய வித்தியாசப்படுது. அதுவும் டைப்ரைட்டிங்ல வந்த அந்த மூணு லெட்டரையும் எடுத்து பார்க்கும்போது அது மூணுமே வெவ்வேறு விதமான கவர்ல வந்திருக்கு. பட் அந்த கவர்ல ஒரு சின்ன மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கு. நம்ம நிறைய பார்த்துருப்போம் இந்த மாதிரி கடிதம் இல்லை கிரீட்டிங்ஸ் கார்டில் அந்த என்வலப்பை இப்படி க்ளோஸ் பண்ணி நம்ம சீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்படி சீல் பண்ணும்போது முக்கோண வடிவில் மூணு மூணு இடத்துல ஜாயின் ஆகும். அந்த இடத்துல சில சமயம் ஷேப் சரியில்லாம ஒரு சைட் பேப்பர் இப்படி உறிஞ்சிட்டு இருக்கும். இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் எஃபெக்ட். ஸோ என்ன மாதிரி கடிதங்கள் டைப்ரைட்டிங்ல வந்ததோ அந்த கடிதங்கள் வந்த என்வெலப் மூணுலுமே இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கிறதுனால போலீசால இப்ப என்ன உறுதியா சொல்ல முடியுதுன்னா, கைப்பட எழுதின அந்த மூணு கடிதங்களையும் ராய் அப்படிங்கிற ஒரு நபர் எழுதியிருக்காரு. பட் மீதம் இருக்கிற மிரட்டல் கடிதங்கள் டைப்ரைட்டிங்ல பண்ணி வந்த மூணு கடிதங்களையும் கண்டிப்பா ராய் எழுதல, அதை இன்னொரு நபர் எழுதியிருக்காரு. பட் அவர் அனுப்பிச்ச அந்த என்வலப்ல ஏதோ ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கு. ஸோ டைப்ரைட்டிங்ல அனுப்பப்பட்ட இந்த மிரட்டல் கடிதங்களை யாரு எழுதுனாங்கிறத கண்டுபிடிச்சா அவன் தான் கொலைகாரனா இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த கேஸ்ல போலீஸ் ஒரு மிக முக்கியமான தடயமா எதை பார்க்குறாங்கன்னா, எந்த ஒரு கிரைம் கேஸ்லையும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண பீப்புள் வெளியில இருந்து பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசா தெரியாது. பட் அதை ஹேண்டில் பண்ற டிடெக்டிவ்க்கு தெரியும் கிரைம் சீன்ல கிடைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கதைகள் சொல்லும், ஒவ்வொரு தடயங்களை சொல்லும், அந்த கிரைம் சீன்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இன்டைரக்டா அந்த டிடெக்டிவால ரீட் பண்ண முடியும். ஸோ இதை இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த டைப்ரைட்டிங்ல வந்த மூணு என்வெலப்ல இருக்கிற மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான் இந்த வழக்குல ஒரு மிகப்பெரிய தடயமா இருக்க போது. லூயிஸ் ஹாரிங்கிற இந்த கணவர் மேலதான் இப்ப போலீஸோட முழு சந்தேகம் இருக்கு. அவரை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்றாங்க. அவர் ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ போலீஸ் சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு அவரோட காலேஜில் இருக்கிற ஆஃபீஸ் ரூமை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஷெல்ஃப் இருக்கு. ஓகே, அந்த ஷெல்ஃப்ல ஒரு ரெசிப்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரெசிப்டை எடுத்து பார்க்கும்போது அவர் ஒரு கெமிக்கல் கம்பெனிட்ட இருந்து சயனைடு அப்படிங்கிற விஷயத்தை வாங்கியிருக்காரு. பட் இந்த லூயிஸ் ஹாரி அப்படிங்கிற அவர் பேர்ல வாங்கல, அவர் வேலை பார்க்குற இந்த காலேஜ் சார்பா சார்லஸ் ஹாலி அப்படிங்கிற இன்னொரு ஃபேக்கான ஒரு பேரை போட்டு சைன் பண்ணி தான் அந்த விஷயத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த விஷயத்தை வாங்கின ரெசிப்ட் அவரோட ஷெல்ஃப்ல இருக்கு. அதுல அந்த சார்லஸ் ஹாலிங்கிற ஒரு நபர் சைன் பண்ணியிருக்காரு. பட் இப்போ போலீஸுக்கு நல்லாவே தெரியுது இவர் தான் ஃபேக்கா ஒரு நேமை பயன்படுத்தி அந்த விஷயத்தை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு. நம்ம என்னதான் பேரை மாத்தினா கூட நம்ம ஆட்டோமேட்டிக்கா சைன் பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துகிற அந்த ஹேண்ட் ரைட்டிங் கண்டிப்பாகவே வேறுபடும். அதுலேயும் நம்ம ஹேண்ட் ரைட்டிங் மட்டுமல்ல, சிக்னேச்சர் மட்டுமல்ல, நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு கேரக்டருமே, எழுதுகிற ஒவ்வொரு கேரக்டருமே ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசப்படும். இப்போ சார்லஸ் ஹாலிங்கிற ஒரு ஃபேக்கான நேம்ல இவர் போட்டு அந்த சைனைடு விஷத்தை வாங்கியிருக்காருல, அதை ஒரு ஃபாரன்சிக் சிக்னேச்சர் எக்ஸ்பர்ட் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஹச் அப்படிங்கிற ஒரு லெட்டர் இருக்கு. ஜென்ரலா நம்ம ஒரு சிக்னேச்சர் போடும்போதோ இல்லை எதுவும் எழுதும் போதோ ஒரு லெட்டரை எழுதும் போது ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் ஜஸ்ட் ஒரு லெட்டர்ல இருந்து இன்னொரு லெட்டருக்கு மூவ்மெண்ட் இருக்கும். இப்படி எழுத ஆரம்பிச்சோன்னா இப்படியே போயிட்டு இருக்கும். பட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லெட்டரை எழுதி முடிக்க விட்டு கிளாக் வைஸ்ல வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஆன்டி கிளாக் வைஸ்ல போவாங்க. இது ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்னா பார்க்கப்படுது. இந்த லூயிஸ் ஹாரிங்கிற நபர் அவரோட ஒரிஜினல் சிக்னேச்சர் எடுத்து பார்க்கும்போது அதுல ஹச்சுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது அவரோட அந்த ஹச்சுங்கிற பேட்டர்ன் வித்தியாசமா இப்படி வந்து அடுத்த லெட்டருக்கு போகும். பட் இதே பேட்டர்ன் தான் அவர் அந்த விஷத்தை வாங்கும்போது சார்லஸ் ஹாலிங்கிற ஃபேக்கான ஒரு பேட்டை போட்டு வாங்கும்போது அதுல ஹச்சுங்கிற அந்த லெட்டரை இதே மாதிரி எழுதியிருக்காரு. பிளஸ் அந்த ஒய் அப்படிங்கிற லெட்டர் முடிகிற பேட்டர்னும் இவரோட ஒரிஜினல் சிக்னேச்சருக்கும் ஃபேக் சிக்னேச்சருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சார்லஸ் ஹாலிங்கிற ஃபேக்கான சிக்னேச்சரை இந்த லூயிஸ் ஹாரி தான் போட்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத ஃபாரன்சிக் சிக்னேச்சர் எக்ஸ்பர்ட் உறுதிப்படுத்துறாங்க. இப்போ இவர் ஒரு கம்பெனியில போயிட்டு விஷத்தை வாங்கிட்டு வந்தாரு, ஃபேக்கான நேமை போட்டு. அந்த விஷத்தை கொடுத்த அந்த கம்பெனியில வேலை பார்க்குற ஒரு கிளர்க்கை கூப்பிட்டு இவரோட போட்டோஸ் எல்லாத்தையும் வச்சு ஐடென்டிட்டியை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த லூயிஸ் ஹாரி தான் எங்களோட கெமிக்கல் கம்பெனிக்கு வந்து அவங்க காலேஜுக்கு இந்த விஷத்தை சார்லஸ்ங்கிற பேர்ல சைன் பண்ணி வாங்கிட்டு போனாரு அப்படிங்கிறத அந்த கிளர்க்கும் உறுதிப்படுத்துறாரு. இப்போ போலீஸோட சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இந்த லூயிஸ் ஹாரியோட ஆபீஸ் ரூமை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸை மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுல நிறைய என்வலப் இந்த மாதிரி லெட்டர் அனுப்புறதுக்காக கவர் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த கவரை எடுத்து பார்க்கும்போது அந்த கவர் சீலிங் பண்ற இடத்துல ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எக்ஸாக்டா மிரட்டல் தோணியில டைப்ரைட்டிங்ல வந்த மூணு லெட்டர் வந்த என்வலப் கவரும் இந்த லூயிஸ் ஹாரியோட ஆபீஸ் ரூம்ல கண்டுபிடிக்கப்பட்ட என்வலப் கவர்லையும் சேம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கிறதுனால சந்தேகமே கிடையாது, லூயிஸ் ஹாரிஸ் தான் இந்த மிரட்டல் கடிதத்தை டைப்ரைட்டிங்ல டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற இன்னொரு மிக முக்கியமான ஃபாரன்சிக் தடயத்தையும் இந்த லூயிஸ் ஹாரிக்கு அகைன்ஸ்டா பதிவு பண்றாங்க. சரி, இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த லூயிஸ் ஹாரியே இருக்கட்டுப்பா, அவன் தான் போய் விஷத்தை வாங்கிட்டு வந்தான். தன்னோட மனைவி கூட வீட்டில் ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது ஸ்காட்சில் போட்டு தன்னோட மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் வீட்டிலேயே டீ குடிக்கிற அந்த கெட்டில் போட்டும் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். பட் அவனோட முயற்சி எதுவுமே பலன் அளிக்கல. பட் அவன் எப்படி இவங்க வேலை பார்க்குற ஆஃபீஸுக்கு உள்ள போய் அங்கே இருக்கிற அந்த வாட்டர் கூலிங் சிஸ்டத்தில் போயிட்டு இந்த சயனைடு விஷத்தை போட்டு வந்திருக்க முடியுங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. அதுக்குரிய ஆன்சரையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீக்கெண்ட் வந்திருக்கு. அந்த வீக்கெண்ட் ஒரு சனிக்கிழமை. இவங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு செக்யூரிட்டி கார்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, காலையில பத்து முப்பது மணி இருக்கும், ப்ளூ கலர் ஸ்போர்ட்ஸ் கார்ல ஒரு நபர் வந்தாரு. எனக்கு அந்த காரோட நம்பர் சரியா ஞாபகம் இல்லை. பட் வந்த நபர் ஒரு ஆஃப்ரோ அமெரிக்கன் மாதிரி இருந்தாரு. பட் அந்த ப்ளூ கலர் கார் ரொம்ப அட்ராக்டிவா இருந்ததுனால அதை நான் கொஞ்சம் பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு டென்னிஸ் பேட் இருந்ததை நான் பார்த்தேன். மற்றபடி ஒரு நபர் பத்தரை மணிக்கு வந்தாரு, வந்து ஒரு அக்சஸ் கார்டை காமிச்சாரு, ஆஃபீஸ் ரூமுக்குள்ள போயிட்டு டென் மினிட்ஸ்ல வெளியில வந்தாரு அப்படிங்கிற மாதிரி அந்த செக்யூரிட்டி கார்டு சொல்றாரு. பட் அவர் என்னதான் கார் நம்பரை பார்க்காட்டா கூட லூயிஸ் ஹாரி இதே மாதிரி ப்ளூ கலர்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வச்சிருக்காரு. அவருக்கு டென்னிஸ் விளையாடுற பழக்கம் இருக்கிறதுனால அந்த டென்னிஸ் பேட்டும் அந்த காருக்குள்ள இருந்ததுனால கண்டிப்பா லூயிஸ் ஹாரி தான் இந்த ஆபீஸுக்கு வந்துட்டு போயிருக்காருங்கிறது தெரியுது. இப்போ அகைன் அந்த செக்யூரிட்டி கார்டை கூப்பிட்டு ஒரு போட்டோவை காமிக்கும் போது, சார் இந்த நபர் தான் சார் காலையில வந்துட்டு போனாருங்கிறத செக்யூரிட்டி கார்டு உறுதிப்படுத்துறாரு. ஸோ என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, இவங்க மனைவிக்கு தெரியாம அவங்களோட ஆபீஸ் அக்சஸ் கார்டை எடுத்துட்டு முந்தின நாள் ஒரு காலையில பத்தரை மணிக்கு போயிட்டு இவர் எடுத்துட்டு வந்த விஷயத்தை அந்த கூலிங் சிஸ்டத்துக்குள்ளேயும் அங்க இருக்கிற டீ குடிக்கிற கெட்டிலுக்குள்ளேயும் போட்டுட்டு வந்திருக்காரு. ஸோ வீட்டில் வச்சு தன்னோட மனைவியை கொலை செய்ய முடியல, அட்லீஸ்ட் ஆஃபீஸில் வச்சாது அவங்கள கொலை செய்ய முயற்சி பண்ணா மேபி சந்தேக பார்வை வேற ஒரு நபர் மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல லூயிஸ் ஹாரி தான் ஆபீஸ்ல வாட்டர் கூலிங் சிஸ்டத்துல விஷத்தை கலந்து தன்னோட மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காரு. பட் அதுல அன்பார்ச்சுனேட்டா ஜூலிங்கிற ஒரு அப்பாவி பெண் இறந்து போயிட்டாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ இந்த லூயிஸ் ஹாரிஸ்க்கு அகைன்ஸ்டா நிறைய ஃபாரன்சிக் தடயங்களை போலீஸ் கலெக்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த டைப்ரைட்டிங்ல அனுப்பின லெட்டர் அவர் தான் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. ஃபேக்கான நேம்ல ஒரு விஷயத்தை இவர் தான் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்படுது.
பட் அந்த விஷயத்தை கலக்கிறதுக்காக தன்னோட மனைவியோட ஆஃபீஸுக்கு அவர் தான் போயிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. சரி, இந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன? லூயிஸ் ஹேரி எதுக்காக தன்னோட மனைவி மரணிக்கணும்னு சொல்லி நினைக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குரிய மோட்டிவ் என்னவா இருக்குங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. ஸோ லூயிஸ் ஹேரி தன்னோட மனைவி கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலை. அப்படி ஒரு நாள் சோகமா ஒரு பாருக்கு போகும்போது தான் அங்கே தான் ஷேரன்கிற ஒரு பெண்ணை மீட் பண்றாரு. ஸோ அந்த பெண்கிட்ட என்ன சொல்றாரு, எனக்கு திருமணமாகி நான் செப்பரேட் ஆயிட்டேன், கூடிய விரைவில் டிவோர்ஸ் பண்ணிடுவேங்கிற மாதிரி அந்த பெண் கிட்ட சொல்லி அவங்க கூட டேட் பண்ணதோட மட்டுமல்லாம ஷேரன் அப்படிங்கிற அந்த பெண் கூட உடல் ரீதியான தொடர்புலையும் இருந்திருக்காரு. ஸோ இந்த ஷேரன்கிற பெண்மணி ஏற்கனவே ராய்ங்கிற ஒரு நபர் கூட டேட்டிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த ராய்ங்கிற நபருக்கு இப்போ தன்னோட முன்னாள் காதலி இன்னொரு நபர் கூட டேட் பண்ணிட்டு இருக்கான்னு தெரிய வரவிட்டு, சரி அவன் யாருன்னு விசாரிப்போன்னு விசாரணை பண்ணும் போதான் அவனுக்கு ஏற்கனவே திருமணமாகி வீட்டில் மனைவி இருக்கான், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கான். ஸோ தன்னோட முன்னாள் காதலி கிட்ட அவன் பொய் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு தெரிய வரவிட்டு தன்னோட முன்னாள் காதலி கிட்ட போயிட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. பட் அந்த ஷேரன்கிற பெண்மணி அதை கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. சி, உனக்கு எனக்கும் காதல் இருந்தது, நீ பிரிஞ்சு போயிட்ட, நான் யார் கூடயும் டேட் பண்றது உனக்கு பிடிக்காம நீ என்கிட்ட பொய் சொல்ற அப்படிங்கிற மாதிரி ராய் கிட்ட சொல்லி திணுப்பு அனுப்பிட்டாங்க. இப்போ அந்த ராய் என்ன பண்றான், தன்னோட முன்னாள் காதலி இன்னொருத்தங்கிட்ட ஏமாந்துட்டு இருக்கா, அதை ஸ்டாப் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் மிரட்டல் தோணியில மூணு லெட்டர் எழுதி லூயிஸ் ஹாரிஸ்ங்கிற இந்த நபர் வீட்டுக்கும் அவங்க மனைவிக்கும் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. இப்போ இந்த மாதிரி தன்னோட மனைவியும் தன்னோட குடும்பத்தையும் ஒருத்தன் மிரட்டுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கதான் இந்த லூயிஸ் ஹாரி கிரிமினலா திங்க் பண்ணிருக்கான். ஓகே, ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு ஒரு மிரட்டல் கடிதம் வந்திருக்கு, இப்போ நம்மளும் ரெண்டு மூணு கடிதத்தை அப்படி சேர்த்து போட்டு விட்டு நாளைக்கு நம்மளோட மனைவியை போட்டு தள்ளிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும், எல்லாத்துக்குமே ராய்ங்கிற இந்த நபர் மேலதான் சந்தேகம் வரும். ஸோ தன்னோட மனைவியை ராய் கொலை பண்ணிட்டான், மனைவி இறந்து போயிட்டா, அப்புறம் ராய் ஜெயிலுக்கு போயிடுவான். இப்போ இடையில வேற யார் இருக்கா, எந்த இடைஞ்சலுமே கிடையாது. ஷரன்கிற தன்னோட காதலி இருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்ங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் தாண்டி தன்னோட மனைவி பேர்ல எழுபத்தஞ்சாயிரம் டாலருக்கு இன்சூரன்ஸ் வேற எடுத்து வச்சதுனால அந்த பணமும் கிடைக்கும். ஸோ எல்லா பிளானும் பக்காவா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இவன் பிளான் போட்டிருக்கான். தமிழ்ல நம்ம ஸ்கூல் டேஸ்ல படிச்சிருப்போம், தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்லுவாங்க. இயற்கையா நடக்கிற ஒரு விஷயத்து மேல நம்மளோட ஒரு என்ன திங்க் பண்றோம் அப்படிங்கிறத சொல்றதா தற்குறிப்பேற்ற அணிம்பாங்க. அதே கான்செப்ட் தான் கிட்டத்தட்ட இவன் பயன்படுத்தியிருக்கான். ஏற்கனவே அந்த ராய்ங்கிற நபர் நேச்சரா மிரட்டல் கடிதங்கள் அனுப்பிச்சிருக்கான். அப்ப ரெண்டு கடிதத்தை நம்ம சொருகி விட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு நினைச்சிட்டு தான் இவ்வளவு தூரம் பக்காவா பிளான் பண்ணா கூட இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸும் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டும் சும்மா வேற லெவலில் ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுவும் ஒரு கவர்ல இந்த மாதிரி சீல் பண்ற இடத்துல வர்ற மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ரொம்ப ரேர், ஒன் இன் எ மில்லியன்ங்கிறாங்க அமெரிக்கால. அப்படிப்பட்ட இந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டை வச்சு இந்த லெட்டரை இந்த என்வலப் மூலமா இவன் தான் அனுப்பியிருக்காங்கிறதும் உறுதி செய்யறாங்க. அதுவும் இல்லாம ஃபாரன்சிக் ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டும் இவன் தான் ஃபேக்கா சிக்னேச்சர் போட்டு அந்த விஷத்தை வாங்கியிருக்காங்கிறதையும் உறுதிப்படுத்துறாங்க. அதை தாண்டி அந்த ஆபீஸ்ல இருக்க செக்யூரிட்டி கார்டும் இவனுக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்லியிருக்காரு. ஃபைனலா தன்னோட மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்ண குற்றத்துக்காகவும் ஜூலிங்கிற ஒரு பெண்ணை கொலை பண்ண குற்றத்துக்காகவும் இந்த லூயிஸ் ஹாரிஸை அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை அமெரிக்க நீதிமன்றத்தில் போகுது. பட் இந்த வழக்கோட விசாரணை நடக்கும்போது இந்த தவறை நான் செய்யவே இல்லை, யாரோ என்ன ஃப்ரேம் பண்றாங்கிற மாதிரி இந்த லூயிஸ் ஹாரிஸ் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த வழக்கோட விசாரணை அமெரிக்க நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அதாவது இந்த லூயிஸ் ஹாரிஸ்க்கு அகேன்ஸ்டா தண்டனை வாங்கி தரதுக்காக ப்ராசிக்யூட்டர் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இவன் வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட ரெண்டு பெண்கள், ஒன்னு இவனோட மனைவி, அந்த மனைவி தான் இவன் கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கான். ஒன்னு இன்னொன்று காதலி ஷேரன், எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகல, மனைவிட்டு இருந்து பிரிஞ்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லி தான் அந்த பொண்ணை ஏமாத்திட்டு இருந்திருக்கான். இதுல எல்லாத்துக்கும் ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பெண்களும் கோர்ட்ல அவனுக்கு ஃபேவரா இருக்காங்க. இல்ல இல்ல இவர் நல்லவர் தான், இந்த மாதிரி இவர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவனுக்கு சப்போர்ட்டா ரெண்டு பேரும் சொல்றது எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுச்சு. பட் என்னதான் இந்த ரெண்டு பெண்கள் அவனுக்கு ஃபேவரா இருந்தா கூட, லூயிஸ் ஹாரிஸ் இந்த குற்றத்தை நான் பண்ணலன்னு சொல்லி டினை பண்ணிட்டு இருந்தா கூட, ஃபாரன்சிக் தடயங்கள் அவனுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறதுனால அமெரிக்க நீதிமன்றத்தில் பரோல வெளிவர முடியாத மாதிரி இந்த லூயிஸ் ஹாரிஸுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. பட் என்னதான் அவன் ஜெயிலுக்கு போனா கூட, ஜெயில இருந்து பலமுறை டெலிபோனிக் இன்டர்வியூ கொடுத்தா கூட இப்போ வரைக்கும் இந்த குற்றத்தை நான் பண்ணலைங்கிற மாதிரி தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கான். இந்த வழக்கோட விசாரணை முடிஞ்சது. லூயிஸ் ஹாரிஸுக்கு தண்டனையெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இவனோட மனைவி இருக்கிற வீட்டில், டயான் ஹாரி இருக்கிற வீட்டில் அவங்க பிரதர் போய் கொஞ்ச நாள் தங்கியிருந்திருக்காரு. அப்ப அந்த வீட்டை ஃபுல்லா ஒரு நாள் கிளீன் பண்ணும்போது அந்த வீட்டோட பரன்ல நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாரு. கிட்டத்தட்ட எந்த மாதிரி விஷத்தை வச்சு ஜூலி கொலை செய்யப்பட்டாங்களோ அதே மாதிரி விஷத்தை கண்டுபிடிச்சதுனால போலீஸ் என்ன திங்க் பண்றாங்க அப்படின்னா, மேபி இந்த டயான் ஹாரிக்கு தன்னோட கணவர் தான் தன்னை கொலை பண்ண முயற்சி பண்றாரு அப்படிங்கிறது ஏற்கனவே நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. பட் அப்படி இருந்தும் எதுக்காக அவங்க தொடர்ந்து தன்னோட கணவர் கூட இருந்தாங்கிறதுக்கு விடைதான் இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, லூயிஸ் ஹாரிஸ் தான் இந்த விஷத்தை வாங்கியிருப்பாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய தடயங்கள் இருக்கு. மேபி பரன்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த விஷம் தன்னோட மனைவிக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டில் வச்சு தன்னோட மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்றதுக்காக அந்த விஷயத்தை அவர் பயன்படுத்தும் போது மீதம் இருக்கிற விஷயத்தை பரன்ல ஒளிச்சு வச்சிருக்கலாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. தவிர கண்டிப்பா இந்த மனைவி டயான் ஹாரிக்கு தன்னோட கணவர் தன்னை கொலை செய்ய முயற்சி பண்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. But whatever it is, ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்ல ஒரு மனிதனோட சுயநலத்துக்காக ஜூலிங்கிற ஒரு அப்பாவி பெண் கொலை செய்யப்பட்டதான் எனக்கு கொஞ்சம் இந்த வழக்குல ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, அந்த பெண்மணி மரண தருவாயில இருக்கும்போது கூட ஒரு பேர்னிங் சென்சேஷன் வந்த உடனே அவங்க தன்னோட கூட வேலை பார்க்குற மூணு கோவர்க்கர்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க, யாருமே இந்த தண்ணியை குடிக்காதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போன அடுத்த செகண்டுக்குள்ளேயே அவங்களோட மரணம் நிகழ்ந்திருக்கு. இது ஏதோ ஒரு நாலு பேர் வேலை பார்க்குற ஆஃபீஸ்ன்னு பரவாயில்ல, ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வேலை பார்க்குற ஆஃபீஸில் இந்த மாதிரி கூலிங் வாட்டரில் போயிட்டு எவனாவது ஒருத்தர் விஷத்தை கலந்து விட்டா எத்தனை பேர் மரணம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்மையிலேயே கொலை பண்றவங்க பக்காவா பிளான் பண்ணி கொலை பண்ற மாதிரி தான் நம்ம எவ்வளவோ வழக்கில் பார்த்துருக்கோம். பட் இந்த மாதிரி மடத்தனமா ஒரு பிளான் பண்ண கொலைகாரனை நான் பார்த்ததே இல்லை. வீட்டுக்குள்ள வச்சு மனைவிக்கு விஷம் வச்சு கொலை செய்ய முடியாத ஒருத்தன் ஆஃபீஸில் போயிட்டு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அப்படி ஜஸ்ட் அந்த வாட்டர் கூலிங்கில் போட்டுட்டு தன்னோட மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்ற அந்த ஸ்ட்ராட்டஜி தான் என்னன்னு புரியல. பட் அவனோட சுயநலம் மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. மற்ற எத்தனை பேர் செத்து போனா கூட பரவாயில்ல, என்னோட மனைவி மரணிக்கணும். ஒருவேளை அவன் கிளவரா கூட திங்க் பண்ணிருக்கலாம். ஆஃபீஸில் இருக்க நாலு பேரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா போலீஸோட விசாரணை தன்னோட மனைவியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காது. ஆஃபீஸில் இருக்க நாலு பேரையும் அப்படி ஸ்கேட்டர் பண்ணி விசாரணை பண்ணும்போது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானா இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லா வழக்குலையும் சொல்ற விஷயம் தான், கணவன் மனைவி பிடிக்கலன்னா டிவோர்ஸ் வாங்கிட்டு போகலாம். பட் ஏன் இந்த மாதிரி கொலை பண்றாங்கன்னு நான் நிறைய படிச்சு பார்க்கும்போது divorce is very expensive in இந்த மாதிரி அமெரிக்கா மாதிரி கண்ட்ரிலன்னு சொல்றாங்க. அவங்க கொடுக்குற ஜீவனாம்சமும் அதுக்கப்புறம் கொடுக்குற மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி மனைவியை கொலை பண்றது. அது மூலமா அந்த இன்சூரன்ஸ் மணியும் வர்றதுனால நல்ல வருமானம் வர்ற இடத்துல எதுக்காகப்பா செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செல்ஃபிஷாக திங்க் பண்ணி தான் நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்பௌஸை கொலை பண்றாங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன். That's right, divorce வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். பட் கரெக்டாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு லைஃப் தான், அந்த லைஃப் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும். அது அதை விட ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பட் இந்த மாதிரி கொலை பண்ணுறவங்களோட சைக்காலஜி மட்டும் எனக்கு புரியல. இந்த மாதிரி பக்காவா ஒரு மனைவிங்கிறவ எப்படி நம்ம ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம், என்னதான் அவங்களோட ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா கூட எவ்வளவு மெமரிஸ் இருக்கும், ஒவ்வொரு நிமிஷங்களையும் எவ்வளவோ சண்டை போட்டிருப்போம், எவ்வளவு சந்தோஷமான தருணங்கள் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மெமரிஸ் இருக்கும்போது அவங்கள கொலை பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இவங்களால ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ முடியுது, எப்படி படுத்தா நிம்மதியா தூங்க முடியுது அப்படிங்கிறதான் என்னால் யூகிச்சு கூட பார்க்க முடியல. ஒட்டுமொத்தத்தில் நம்ம நிறைய கேஸ்ல சொல்ற மாதிரி தான், வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. இந்த மாதிரி கொலை பண்றது எதுக்குமே தீர்வாகாது. அது மேலும் மேலும் வாழ்க்கையில ஒரு பெரும் துயரத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். பிடிக்கலன்னா புரிஞ்சு போயிட்டே இருங்க. கொலை பண்றது சரியான ஆப்ஷன் கிடையாது. மேபி இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை, அதனால லக்கிலி இல்லை, இல்லைன்னா அந்த குழந்தையோட வாழ்க்கையும் இப்போ தெருவில் நின்றுருக்கும். பட் எவ்வளோ பேர் குழந்தைகள் இருக்கிறவங்க ஸ்பௌஸை கொலை பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கொடுமை. ஒருத்தவங்க இறந்து போயிடுவாங்க, ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் குழந்தை தான் தெருவில் நிற்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தவறான எடு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கிரைம் கேசஸ் இருக்குது. அதை படித்து பார்க்கும்போது இந்த மாதிரி மக்களோட வாழ்க்கை பாடத்துலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.